வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, பெண்கள் மந்திரங்களை சொல்வதில்லையே ஏன் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை எல்லோரும் யோசிச்சிருக்கீங்களா? இப்போ பெண்கள் இப்போ வந்து ஒரு கோவிலில் ஆண்கள் தான் வந்து ஐயராக இருந்து மந்திரம் சொல்லுவாங்க, பெண்கள் எதுக்கு சொல்கிறது கிடையாது, ஏன் அவங்கள அர்ச்சகராக போடலை அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆண்கள் மட்டுமே வேத மந்திரங்கள் உச்சரிப்பதை பார்த்திருக்கிறோம். கோவில்களில் மந்திரம் ஓதுவதும் யாகம் செய்வதும் ஆண்கள் மட்டுமே காலம் காலமாக செய்து வராங்க. கடந்த சில காலமாக ஒரு சில அம்மன் கோவில்களில் பெண்கள் பூஜை செய்கிறதையும் பார்க்குறோம். பெண்களுக்கு மட்டும் இந்த உரிமை மறுக்கப்படுவது ஏன் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேத மந்திரங்களை பெண்கள் மட்டுமல்ல, ஆண்கள் கூட தங்கள் விருப்பம் போல உச்சரிக்க முடியாது. தவறாக உச்சரித்தா எதிர்மறையான பலனை தந்துவிடும். எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அவற்றை சரியாக கற்றுக்கொள் தெளிவாக உச்சரிப்பது சிறப்பு. கும்பகர்ணன் நித்தியத்துவம் என்பதை ஒரு எழுத்து மாற்றி நித்திரத்துவம் என்று வரம் பெற்றதின் விளைவாக உறங்கிக் கொண்டே இருந்தான். பாண்டியன் நெடுஞ்செழியன் கொண்டு அச்சிலம்பு என்பதற்கு பதிலாக கொன்று அச்சிலம்பு என்று ஆணையிட்டதுனால மதுரை அழிந்ததை சிலப்பதிகாரத்திலையும் பார்த்துருப்போம். வேத மந்திரங்களை சொல்வதற்கென தனியாக உச்சரிப்பும் ஸ்வரங்களும் உண்டு. இந்த ஸ்வரங்களை சரியான உச்சரிப்போட பாராயணம் செய்ய வேண்டும். தகுதி வாய்ந்த வேத பண்டிதர்களை கொண்டு சரியான முறையில் கற்றுக்கொண்டு அதுக்கப்புறமே பாராயணம் செய்யணும். அவ்வாறு முறையே பாராயணம் செய்கையில் அடிவயிற்றில் ஒருவித உஷ்ணம் தோன்றும். உடல் வெப்பம் அடைவதை நன்கு உணர முடியும். இந்த உஷ்ணத்தை தணிப்பதற்காக வேதம் ஓதும் பண்டிதர்கள் உணவில் பசு நெய்யினை அதிகமாக சேர்த்து கொள்வதை பார்க்க முடியும். பெண்கள் மிகவும் மென்மையானவர்கள் என்றதுனால இந்த உஷ்ணத்தை பெண்களின் உடல் தாங்காது என்பதால் தவிர்த்தார்கள். கர்ப்பப்பை முதலான பாகங்களில் பிரச்சனைகள் உண்டாகும் என்பதாலும் பெண்கள் வேத மந்திரங்களை தவிர்க்கும்படி பெரியோர்கள் அறிவுறுத்தினார்கள். மற்றபடி தகுதியின் காரணமாக தவிர்த்ததாக தெரியவில்லை. ஆரோக்கியத்தின் காரணமாகவே சில மந்திரங்களை மட்டும் தவிர்க்க வேண்டிய நிலையும் வந்தது. பிரச்சனைக்குரிய மந்திரங்களை தவிர மற்றவற்றை பெண்களும் பாராயணம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், அஷ்டகங்கள், புராணோக்த வாக்கியங்கள், வேத மந்திரங்கள் என்று மந்திரங்களை பல வகைகளாக பிரித்து உள்ளார்கள். இவற்றில் வேத மந்திரங்களை தாராளமாக உச்சரிக்கலாம். வரலட்சுமி விரதம், கௌரி விரதம் போன்ற விரதங்களில் பெண்கள் மந்திரம் சொல்லி பூஜை செய்வதை பல இடங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் மொழியோ அல்லது மந்திரமோ முறையாக கற்றுணர்ந்த பின் சொல்வதே சாலச் சிறந்தது. நன்றி.